கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் தென்னை விவசாயத்தில் நோய் தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் விளைச்சல் இல்லை. தேங்காய்க்கு உரிய விலையும் கிடைக்கவில்லை. இதனால் பொள்ளாச்சி, நெகமம், ஆனைமலை விவசாயிகள் கள் இறக்கி விற்பனை செய்கின்றனர். தடையை மீறி கள் இறக்கி விற்பனை செய்யும் விவசாயிகளை போலீசார் கைது செய்கின்றனர். இதை கண்டித்து விவசாயிகள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். வேட்டைக்காரன் புதூரை சேர்ந்த விவசாயி பாலசுப்பிரமணியம் கையில் கட்டுக்கம்பிகளை விலங்கு போல் கட்டிக்கொண்டு கள் இறக்க அனுமதி வழங்கக் கோரி சப் கலெக்டரிடம் மனு அளித்தார்.
6 வருஷமா தென்னையிலேருந்து பதநீர் நீராக இறக்கிட்டு தான் இருக்கேன். கண்ணும் கொஞ்ச நேரம் இது அழுத்தி என்னுடைய விவசாய பூமி வந்து நான் 3 வருஷத்துல இந்த மாதிரி வரும்போது என்னுடைய மனநிலை ரொம்ப பாதிச்சதுனால நான் என்னுடைய விவசாய பூமி விற்றுட்டு கேரளா போலான்னு இருக்கேன் மேடம். கொஞ்சம்
இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். தண்ணி கடுமையான வறட்சிங்க, தண்ணி இல்லைங்க. அதனால் நான் விவசாய பூமி விற்றுட்டு கேரளாவில் போய் சுதந்திரமாக ஒரு தென்னை மரத்தை வந்து கல் கட்டி ஒரு வாழ்வாதாரத்தை எல்லாம் இருக்கேங்க. இந்த தென்னையிலேருந்து கல்லும் பதநீரும் நீராக மூன்றையும் கட்டி விற்றுட்டு இருக்கிறேன். என்னுடைய வருமானம் தினந்தோறும் ஒரு 400 ரூபா வருதுன்னா நான் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுனால அந்த காசை எடுத்து அப்படியே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நிலையில வந்துட்டு தமிழக முதலமைச்சர் 3 ஆண்டு காலத்தில் வந்து உலகத்தை சுத்துறேன்னு சொல்லிட்டு இந்திய விவசாயிகளை வந்து பாழாக்கிட்டு இருக்கிறாருங்க. இந்த தென்னையை வந்து காவல்துறை வைத்து துப்பாக்கியால் சுட்டு உங்களுக்கு கல்லால் அடித்து என்னுடைய தென்னை மரங்கள் வந்து பட்டு போயிடுச்சுங்க. 20க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இப்போ பட்டு போயிருக்குது. இந்த நிலையில் வந்துட்டு என்னுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வந்துட்டு கடும் வறட்சி நிலவிட்டு இருக்கிற நேரத்தில் வந்துட்டு நிறைய விவசாயிகள் தென்னை மரத்துக்களை வந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் விறகுக்காக வித்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் வந்து கோடை சுற்றுலான்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போகிறதெல்லாம் எங்களை போன்ற விவசாயிகளுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்குதுங்க. அதாவது ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் 300 ரூபாய்க்கு விற்கிது. தேங்காய் பார்த்தீங்கன்னா 200 கிராம் தான் வரும், 6 ரூபா 5 ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்குது. இதனுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் வந்து பார்க்காத முதலமைச்சர் வந்து சுற்றுலா போகிறது எங்களை போல விவசாயிகள் கடுமையாக பாதிச்சுட்டு இருக்கிறோம். இந்த எல்லாம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அரை அடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் கட்டி அந்த மாநில அரசு விவசாயிகளை வந்து ரொம்ப ஊக்குவிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என் மேலே இப்போ இந்த மாதத்துலேயே 2 கேஸு. அதனால என்னுடைய விவசாய பூமி வந்து கலெக்டர் பொள்ளாச்சி சப் கலெக்டர் கேட்டால் என்னுடைய விவசாய பூமி வந்து விற்று கொடுங்க, எனக்கு வந்து வீட்டு மனை பட்டாவாக விற்று கொடுங்க, இதை நான் விற்றுட்டு போய் கேரளாவில் போய் விவசாயம் பண்ணி என்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழ்கிறேன்ட்டு இந்த மாதிரி எனக்கு ஜெயில் தண்டனை கொடுக்காதீங்க, 5 லிட்டர் கல் விற்றான்னு சொல்லி என் மேலே வழக்கு போட்டு என்னை ரிமாண்ட் பண்ணி என்னுடைய குடும்பத்தை சீரழிக்காதீங்க. நாங்கள்லாம் இப்போ விவகாரத்தை செய்கிற கண்டிஷனில் எங்களுடைய வாழ்வாதாரம் போயிட்டுருக்குது. ஆகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் போர்டு போட்டு கல் வித்துட்டு இருக்கிறோம். அந்த எல்லாம் பார்க்காம எங்கள் மீது வழக்கு போட்டு காவல்துறையை வைத்து வடகொரிய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மீது நாங்கள் விவசாயிகள் வரும் தேர்தலில் கடுமையாக புறக்கணிப்போம். வடகொரிய ஆட்சி நடத்தும் ஸ்டாலினை வந்து முழுமையாக அகற்றுவோம் இந்த தமிழ்நாட்டிலிருந்து என்பதை உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நான் வந்து பீர் கம்பெனி இப்போ பார் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னால் மறுநாள் லைசன்ஸ் கொடுக்கும் தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர் விவசாயிகளை மட்டும் ஏன் புறக்கணிக்கணும்? என்ன காரணம்? நாங்கள் என்ன உங்களுக்கு பாவம் செஞ்சோம் சொல்லுங்க. அதாவது இந்த முதலமைச்சர் வந்து வரும் தேர்தலில் வந்து வடகொரிய ஆட்சியை அகற்றாமல் நாங்கள் விவசாயிகள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு முழுவதும் இவருக்காக எதிராக போராடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.